Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கேட்டல் மற்றும் வரவேற்றலில் ஒன்றிணைந்து பயணிக்க, திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவரும் ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் என்று சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் தூய்மையின் பாதையில் தொடர்ந்து முன்னேற வேண்டும். செரஸ் அமைப்பின் நோக்கமும் செயலும் செபத்தில் தன்னை முன்னிறுத்தி திருஅவையின் வளர்ச்சியில் மேம்படுவதாக இருக்க வேண்டும் என்றும், கேட்டல் வரவேற்றல் என்பதன் வழியாக ஒன்றிணைந்து பயணித்து வழிநடத்தும் இறையருளாக செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். நவம்பர் 4 சனிக்கிழமை மாலை உரோம் உள்ளூர் நேரம் 4 மணியளவில் வத்திக்கானின் ஆறாம் பவுல் அரங்கத்தில் செரஸ் அமைப்பினரைச் சந்தித்து உரையாடியபோது இவ்வாறு கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், அவர்களது பணி வாழும் இயேசுவை, அவருடைய வார்த்தையை, தூய ஆவியை மற்றும் திருஅவையை வரவேற்கும் சூழலாகவும், இரக்கத்தின் இடமாகவும், நல்லிணக்கத்தை சந்திக்கும் வாய்ப்பை மக்களுக்கு வழங்கும் இடமாகவும் திகழ்கின்றது என்றும் கூறினார். செரஸ் என்பது கத்தோலிக்க கரிஸ்மாட்டிக் புதுப்பித்தலின் பரந்த மற்றும் மாறுபட்ட உலகில் ஒரு சாளரம் என்றும், அங்கு பணிபுரியும் மக்கள் இந்த சாளரத்தின் வழியாக வெளியில், தொலைவில், உள்ளூர் அனுபவத்தில், கலாச்சார, சமூக மற்றும் மிகவும் வேறுபட்ட தலத்திருஅவை குழுக்களில் செயல்படும் தூய ஆவியானவரின் ஆற்றலை செழுமையை அறிந்து கொள்ளும் அசாதாரண வாய்ப்பு உள்ளது என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் தூய ஆவியானவர் ஈர்க்கக்கூடிய பண்புகளை ஊக்குவிப்பதற்கான முக்கியத்துவம் கத்தோலிக்க கரிஸ்மாட்டிக் புதுப்பித்தலில் மட்டுமல்லாது முழு திருஅவையிலும் இருக்க வேண்டும் என்றும், இத்தகைய பண்புகளை மேம்படுத்த பெந்தெகோஸ்து நாளில் சீடர்களில் செயல்பட்ட தூய ஆவியானவரை பின்பற்ற வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். குழப்பமான மனநிலையில் இருந்த சீடர்கள் மத்தியில் பன்முகத்தன்மையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தியவர் தூய ஆவியானவர் என்றும், கிறிஸ்துவை அறியாத மக்களிடத்தில் செய்யப்படும் நற்செய்தி அறிவிப்பு மற்றும் மறைப்பணி நடவடிக்கைகளுக்கு உதவும் பண்புகள் எப்போது மதிப்புமிக்கதாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை. தூய ஆவியானவர் மக்களின் திருமுழுக்கு அனுபவம், ஆன்மிகம் மற்றும் தூய்மைத்தனத்தை ஊக்குவிக்கின்றார் என்று சுட்டிக்காட்டி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.